అన్నయ్య,
ம்
అన్నయ్య, అన్నయ్య,
ம் பங்காரக்கா, எதுக்கு கத்துற? கஸ்டமர்லாம் இருக்காங்களா?
అది నీ ప్రాబ్లం.
என்னது ஏன் ப்ராப்ளமா? சரி, உன் ப்ராப்ளம் என்ன? எதுக்கு வந்திருக்க?
మా ఆయనకి
ஆய் நக்கியா?
ఆయనకి అంటే మా హస్బెండ్.
ஓ,
హస్బెండ్కు తెలంగాణ టీ కావాలి.
தெலுங்கானா டீயா?
ఆ சீக்கிரம் వేసి
பங்காரக்கா, யாரை பத்தி பேசிங்கிற?
వే వేసి అంటే சீக்கிரம் போடுங்கன்னு அர்த்தம்.
இங்க பாரு பங்காரக்கா, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இங்க தெலுங்கானா டீலாம் கிடைக்காது, ஒழுங்கா கிளம்பிடு. காலையில வந்து சாவடி.
అన్నయ్య, అన్నయ్య,
ஹே பங்காரே,
బావా,
சிரிக்கிறா ஏண்டி? உன்னை வீட்ல டீ போட சொன்னா இக்கடா சாஸ்தாவு?
బావా అది చేస్తావు కాదు, చేస్తావు.
ஏதோ ஒரு தாவு, இங்க எதுக்கு நீ வந்த?
బావా, ఈ అన్నయ్య కడయిలో తెలంగాణ టీ కేటా ఇల్లని చెప్తాడు.
ஏ திக்கல்தி, தமிழ்நாட்டுக்கு வந்து தெலுங்கானா டீ கேட்டா எவன் டீ கொடுப்பான்?
కుడుకును బావా, కుడుకును. ఈ అన్నయ్య కడయిలో మసాలా టీ ఉంది, లెమన్ టీ ఉంది, తందూరి టీ ఉంది, అల్లం టీ కూడా ఉంది.
ம்
కానీ తెలంగాణ టీ మాత్రం లేదు. ఎన్న పత్త ఎన్న ఇలిచవా మారి ఉందా?
யாரு நீ? இழிச்சவாயே விட்டா எங்களை இழிச்சவாய் ஆக்கிடுவ.
బావా, ఈ బంగారుకు కోపం వస్తే
వస్తే என்னடி చేస్తావు? என்ன பண்ணுவ? என்ன చేస్తావు? ஏய், இப்ப எதுக்கு அழுது சீன் போடுற?
டேய், அங்க பாருடா. ம்.
ஏ அழாதரி. ஐயோ, சரி சரி அழாத. இனிமேல் நானு உன்னை கோவப்படுத்துற மாதிரி எதுவும் பேச மாட்டேன். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன்.
ఏమే?
இல்ல, நீ எங்க போனாலும் தெலுங்கானா தெலுங்கானான்னு அழுவுறியே, புருஷனையும் தெலுங்கானால பிடிக்க வேண்டியதானே? எதுக்கு தமிழ்நாட்டுல வந்து பிடிச்ச?
బావా, నాకు నువ్వు అంటే చాలా ఇష్టం బావా.
அதே மாதிரிதான் ఇక్కడ ఉంటే எல்லாத்தையும் இஷ்டமாக்கிக்கணும், లేదంటే కష్టమైపోను.
బావా, అందరికీ నోరు ఒకటియే కానీ టేస్ట్ వేరేనే కదా.
என்னடி நோரு மோருன்னு சொல்ற? எனக்கு தெலுங்கு அந்த அளவுக்கு புரியாதுடி.
అయ్యో బావా, నోరు బావా నోరు, మౌతు.
ஓ
ఆ మౌతు ఒకటియే కానీ టేస్ట్ వేరనే కదా.
ஓ, எல்லாருக்கும் வாய் ஒண்ணு டேஸ்ட் வேறன்னு சொல்ற.
హా అవునే
அதுக்கு என்னப்ப?
బావా, నాకు నిన్ని తప్ప எல்லாமே తెలంగాణ టేస్ట్లే కావాలి. మ్మ్.
அதுக்கு நீ தெலுங்கானாக்கு தான் குடி போவாளி.
ఆ? ఆ?
என்ன அதுக்கு இப்ப வாய்ப்பு லேது, முந்து வெல்லு போடின்றல.
ఆ? ఆ?
எவன்டா சொன்னது Telugu girl and Tamil boy makes best பேருன்னு? கட்டி பாருங்கடா, அப்பதான் கஷ்டம் தெரியும்.
బావా
திக்கல்தி.
బావా, ఈ సారీ ఓకేనా?
ஹே, ఇప్పుడు ఎందుకుடி சாரி?
మళ్ళీ
நீ இப்படியே சாரி கட்டுன்னு வந்தா கம்ஃபர்டபுளா இருக்காது. சோ டிராவலுக்கு ஏத்த மாதிரி சிம்பிளா கம்ஃபர்ட்டா ட்ரெஸ் చేసుకో. அங்க ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கு அப்புறம் சாரி மாத்துக்குண்டா.
అలాగా బావా?
అవును తిక్కల్ది.
ఓకే బావా.
ఆ ఆ
బావా ఇది ఓకేనా బావా?
ஏய், ஏமிடி இது கெட்டப்போ?
నైటీ బావా, నువ్వుదానా కంఫర్టబుల్గా డ్రెస్ వేయమంటివి, ఇదే నా కంఫర్టబుల్.
ఎందుకుடி இப்படி என் மானத்தை வாங்குற? நான் கம்ஃபர்ட்னு சொன்னது சுடிதாரு, சல்வாரு, டி ஷர்ட், ட்ராக்ஸ் இந்த மாதிரி. நைட்டு కాదు, అర్థమైందా?
అట్లనా?
అవును.
సరే సరే బావా, ఇది ఓకేనా?
ஆஹா, இப்படிதான் என் பங்காரு மாதிரி இருக்க.
ఆనా నువ్వు నా బావా లాగలేదే.
பாவா மாதிரி லேதா? என்னடி சொல்ற? நல்லா தானே இருக்க நானு.
నాకు ఈ స్టైల్ పుడికల, నీ తెలంగాణ స్టైల్ చెయ్యి.
தெலுங்கானா ஸ்டைலா? தமிழ்நாடு வேஸ்ட்ல என்னடி தெலுங்கானா ஸ்டைல் பண்றது?
అయ్యో ఏమి బావా నువ్వు,
என்னடி பண்ற? வேஷ்டியை கழட்ட போறியா?
అది కాదు బావా.
ஆ,
బార్డర్ పట్టుకో,
பாட்ரா பட்டுக்காச்சி
ఇట్లా ఉడిచి పిన్నడి చెప్పుకో,
இட்டல விட்டுச்சி பின்னாடி சொருவிச்சி இப்படியா?
పిన్నడి చెప్పుకో. ఆ ఇదే ఇదే తెలంగాణ స్టైల్, సూపర్.
ஏ திக்கல்தி, இது தெலுங்கானா ஸ்டைல் காது, மதராசப்பட்டினம் ஆர்யா ஸ்டைலு.
ఎల్లా నాకు తెలుసు బావా, ఇదే తెలంగాణ స్టైల్. రా.
ராவா என்ன இப்படியா வரணுமா?
అవును,
ஏய் சரி, எந்த தெலுங்கானா மேரேஜ்ல இந்த ஸ்டைல்ல வேஷ்டி கட்டி பாத்திருக்க?
మా తాతయ్య ఇట్లనే కర్తురు.
கர்த்தரா? கர்த்தரே. டேய், அப்ப அது உன் தாத்தா ஸ்டைல் ரீ, தெலுங்கானா ஸ்டைல் கிடையாது.
మూసుకున్న రా బావా.
எத ராவா? இப்படிலாம் என்னால வர முடியாது, நான் நார்மலா தான் வருவேன்.
ఏయ్, గుడ్డలో చేయి పెడితివి, మండని దొండి చేసేసిను.
தொண்டியா?
இப்படி என்ன இப்ப நானு தெலுங்கானா ஸ்டைல்ல வரணும், உன் தாத்தா ஸ்டைல்ல அதானே?
అవును.
இப்படி விட்டுக்குச்சு, பின்னாடி சொருகுச்சு வெல்லு.
రా.
அப்புறம் ஹரி மச்சான் எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மச்சான். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன மச்சான், தெலுங்கு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு ஜாலியா இருக்கேன்.
ஆ. ஆ? ஏன் மச்சான் காலேஜ் படிக்கும்போது கட்டினா மலையாள பொண்ணு தான் கட்டுவேன், இப்ப அப்புறம் தெலுங்கு பொண்ணை கட்டின? வெரி பேட்ரா.
அதுவாடா, நான் அவளை கட்டல, அவ தான் என்ன கட்டிக்கிட்டா.
ஆ. ஓ.
ஆக்சுவலி அவளுக்கு என் மேல முரட்டு லவ்.
ஆ? ஆ.
இத பந்தா
అప్పో నీకు నా మేల ప్రేమం లేదా? చెప్పు బావా చెప్పు.
செப்புற உந்தி உந்தி
ఏమి ఉంది?
ஆ.
பேரம் அடச்சி பிரேமம் பிரேமம் உந்தி.
అప్పుడు I love you చెప్పు.
எதுக்கு?
ఎంతగా?
I love you I love you.
I love you two బావా.
தப்பிச்சடா.
ஏன் மச்சான் இதான் மோட்டர்ல வா.
ஆமா மச்சான்.
అన్నయ్య టీయా కాఫీయా?
ஒரு டீ போதுமா?
ஒரு టీయా?
ம்.
ఇందాండి పైసా, పోయి మూడు కప్పు టీ పట్టుకొండ్రా.
ஆ. ஆ.
டேய் என்னடா சிரிக்கிற? அவன் உன்னை டீ வாங்கிட்டு வர சொல்றாடா. இங்க பாரு பங்காரு, அவன் என் ஃப்ரெண்டு, மன இண்டிக்கு உச்சின கெஸ்ட். அவனை இப்படி ட்ரீட் பண்றது எனக்கு பிடிக்கல. போ போய் லஞ்ச் எடுத்துட்டு வா.
బావా నేను ఊరికే ఫన్ చేసిని బావా.
ஊருக்கே பஞ்சேசியா?
ஆ.
போ போ.
ம்.
ஐயோ
ஒருவேளை என்னை திட்டிருப்பாளோ? இருக்காது. ஆ.
மச்சான், அவ எப்போதுமே இப்படிதான் ஃபன்னா நடந்துப்பா.
ஓ ஃபன்னா? ஆ.
அப்புறம் மச்சான், என் பொண்டாட்டி சூப்பரா சமைப்பாடா.
ஆ தெரியுமே, தெலுங்கானா ஃபுட்டெல்லாம் சூப்பரா காரசாரமா இருக்குன்னு தெரியும்ல.
அப்புறம் உனக்கு காரப்பொடிலாம் செஞ்சு வச்சிருக்கா.
ஆ அப்போ இன்னைக்கு ஒரு புடிதான்.
உக்காரு உக்காரு.
இன்னைக்கு. ஆ. ஆ. ம். என்ன கன்றாவிடா இது?
ஏய் என்னடி இது?
సంగిటి ముద్ద బావా, హెల్తీ ఫుడ్.
சங்ககிரி முத்தப்பாவா? ம்.
சால ஹெல்தி. ஏய் நான் உன்னை கறி தரடி செய்ய சொன்னேன், கறி எங்கடி?
ఇదా పప్పు కర్రీ.
ஆ பப்பு கறியா?
பப்பு கறியா?
ஏமிரா இது? ஆ, என்னம்மா இது?
తెలంగాణ ఫేమస్ డిష్, తినండి.
ஆமா மச்சான், ஃபேமஸ் டிஷ் தின்னண்டி.
நம்பி திங்கிறேன். ம்.
ஏன் மச்சான் ரொம்ப காரமா இருக்கா?
டேய் உப்பே இல்லடா.
உப்பே இல்லையா?
ம். ஆமா கெஸ்ட் வந்து எனக்கே இந்த நிலைமைனா அப்போ உனக்கு? மச்சான் ஒரு ஃப்ரீ அட்வைஸ் சொல்றேன் கேட்டுக்க. பேசாம இவள டைவர்ஸ் பண்ணிரு. நல்லா தமிழ் பொண்ணை பார்த்து கட்டிக்க, அப்பதான் நல்ல சாப்பாடு கிடைக்கும்.
మ్మ్.
ஆ.
మ్మ్. ఏమిరా చెప్తివి?
ஆ.
ஐயோ ஐயோ, பாப்பா உச்சாடு பாப்பா ஏன் உருண்டி அவன.
ஐயோ ஆமா. ஆ. டேய் அடிக்காத சொல்றேன், வலிக்குதுடா. ஐயோ. அம்மா.
ఏయ్!
ఏ బంగారు, ఎందుకు இப்படி பண்ண?
మన రిలేషన్షిప్ ని యారాలயும் బ్రేక్ చేయను మాల్దు బావా. అట్లా బ్రేక్ చేయని యారనా వస్తే వాళ్ళ మూతిని బ్రేక్ చేసును.
நீ ஏதாச்சும் பிரேக் சைடு. இப்ப எனக்கு பசிக்குதுடி. நீ கறி செஞ்சு வச்சிருப்பேன்னு ஆசையா இருந்த, இப்படி பப்பு கறி செஞ்சு வச்சிருக்கா. எனக்கு பப்பு கறிலாம் வேணாம், பீப்பு கறி வாங்கிட்டு வரேன். ஒழுங்கா சமைச்சு கொடு.
ఆగు బావా.
அடி தொங்கா, என்கிட்ட சொல்லவே இல்ல, ஏன்டி போய் சொன்ன?
నేను లిమిట్గానే చేశాను బావా, అందుకే.
ஓ, அப்போ இது உனக்கும் எனக்கும் மட்டுமா?
மச்சான் போனு.
నీ అబ్బా నీ అమ్మ నువ్వు ఇంకా పోలేదారా?
போயிரா போடா.
என்ன முறைக்கிறா? அம்மா தந்துருவியம்மா, எனக்கு போனே வேணாமாடா, போறேம்மா.
ఒరే నిల్లురా.
உன் வீட்டுக்கிட்ட வர மாட்டேன்டா.
அவன் கதை அவ்வளவுதான், நம்ம இது கதையை முடிச்சிருவோம். బంగారే నీళ్ళెత్తుకునేరా.
వస్తాను బావా.
ఎంతసేపే నేను అట్లనో విక్కి విక్కి సావాలనా? ఏం వే అట్ల చూస్తావు? నా మూతిలో ఏమైనా రాసి ఉందా?
ఏం బావా తెలుగుని ఇంత ఫ్లూయెంట్గా మాట్లాడతావు?
ఏం వే చేస్తేది? గాడిదని పెండ్లి చేస్తే తన్నిదానా కావాలే
నన్ను కలదంటావా?
లేదంటావా? ఏమి ఈ పిచ్చి కుక్క నాకు ఫోన్ చేయడే. చెప్పురా.
என்னது செப்புராவா?
అది కాదురా.
காதுராவா? மச்சான் என்னடா காது முக்கு வாயின்னு சொல்ற? டேய் லைன்ல இருக்கியா?
ఒరే నాకు అరవ మర్చిపోయిందిరా.
மச்சான் ஒன்னும் புரியல மச்சான்.
Buddy, I completely forget the Tamil. I don't know what to do டா.
அட பாவி, தெலுங்கு பொண்ணை கட்டிக்கிட்டு கடைசியில தெலுங்கு பையனாவே மாறிட்டியா? ஐயோ சரி, எப்படியும் நீ பேசுற எனக்கு ஒன்றும் புரியாது, நான் போன வைக்கிறேன்.
అవునురా. హలో హలో బంగారు, నీ దగ్గర తెలుగు మాట్లాడి మాట్లాడి నాకు అరవ మర్చిపోయింది.
కూల్ బావా, ఇప్పుడే నువ్వు నా సుందర పురుషన్.
సుందర పురుషనా? నేనా? పిచ్చి కుక్క.
టెన్షన్ వద్దు బావా, నేను నీకు తమిళ్ నేర్పిస్తాను.
నువ్వా?
ఆ.
ஒரு தெலுங்கு பொண்ணு எனக்கு தமிழ் சொல்லி கொடுக்குற மாதிரி ஆச்சு பாத்தீங்களா? ஒரே குக்கா.
ఆ.
ఇదివో రంగుల మేడ,
అదివో రాజుల కోట,
పదర్ర అద్దిరబన్న బుద్ధులు చెప్పి నిద్దుర లేపాలి. ఇదివో రంగుల మేడ,
అదివో రాజుల కోట,
పదర్ర అద్దిరబన్న బుద్ధులు చెప్పి నిద్దుర లేపాలి. పక్కనుంటే చక్కని పిట్ట,
పట్టుకుంటా చీపురు కట్ట.
బూజు తీసి నేలకు కొట్ట కల్లప్ప బెజ్జంట.